ஒன்று தேவனே நீர் என் நியாயத்தை விசாரித்து பக்தியில்லாத ஜாதியாரோடு எனக்காக வழக்காடி சூதும் அநியாயமுமான மனுஷனுக்கு என்னை தப்புவியும் இரண்டு என் அரணாகிய தேவன் நீர் ஏன் என்னை தள்ளிவிடுகிறீர் சத்துருவினால் ஒடுக்கப்பட்டு நான் என் துக்கத்துடனே தெரிய வேண்டும் மூன்று உமது வெளிச்சத்தையும் உமது சத்தியத்தையும் அனுப்பியருளும் அவைகள் என்னை நடத்தி உமது பரிசுத்த பர்வதத்திற்கும் உமது வாசஸ்தலங்களுக்கும் என்னை கொண்டு போவதாக நான்கு அப்பொழுது நான் தேவனுடைய பீடத்தண்டைக்கும் எனக்கு ஆனந்த மகிழ்ச்சியாயிருக்கிற தேவனிடத்திற்கும் பிரவேசிப்பேன் தேவனே என் தேவனே உம்மைச் சுரமண்டலத்தால் துதிப்பேன் ஐந்து என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய் ஏன் எனக்குள் தியங்குகிறாய் தேவனை நோக்கி காத்திரு என் முகத்திற்கு இரட்சிப்போம் என் தேவனுமாயிருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன்